சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
அனைவருக்கும் வணக்கம். சுவிஸ் தமிழ் டிவியின் தகவல் அறிவோம் தொகுப்போடு மீண்டும் உங்களை சந்திக்கின்றோம். இன்றைய தினம் சுவிட்சர்லாந்து பற்றிய பதினைந்து மனதை மயக்கும் உண்மைகளை நாங்கள் உங்களுக்கு அறியத் தருகிறோம். சுவிட்சர்லாந்தை பொறுத்தவரையிலே நீங்கள் நினைப்பது போல அது ஒரு சாதாரணமான நாடு அல்ல. பல்வேறு விடயங்களை உள்ளடக்கிய ஆச்சரியங்கள் பலவற்றை தன்னுள் பொதித்திருக்கின்ற ஒரு நாடுதான் சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்து ஆல்ப்ஸ் மலைகளின் மத்தியில் அமைந்த அழகிய இயற்கை காட்சிகளும் பண்பாட்டு செழுமையும் நவீன வாழ்க்கை முறையும் கொண்ட ஒரு நாடு. இந்த நாடு பற்றிய பதினைந்து ஆச்சரியமூட்டும் உண்மைகளை இந்த பயண ஆவணப்படம் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறது. இது உங்கள் மனதில் சுவிட்சர்லாந்து பற்றிய பிம்பத்தை மாற்றிவிடும். சுவிட்சர்லாந்தை பொறுத்தவரையிலே அது பிரதானமாக நான்கு மொழிகளின் நாடு என்று சொல்லப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் நான்கு அதிகாரப்பூர்வ மொழிகள் பேசப்படுகின்றன. ஜெர்மன், பிரெஞ்சு, இத்தாலியன் மற்றும் ரொமான்டிஷ் ஆகியவை அவையாகும். ஒவ்வொரு பகுதியும் தனித்துவமான மொழி மற்றும் பண்பாட்டு அடையாளத்தை கொண்டுள்ளன. சுவிட்சர்லாந்து ஆல்ப்ஸ் மலைகளின் இதயம் என்று அழைக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் அறுபது வீதமான பரப்பளவு ஆல்ப்ஸ் மலைகளால் ஆனது. மேட்டஹான் மற்றும் ஜங்ப்ரா ஜோர்ஜ் போன்ற மலைகள் உலக பயணிகளை ஈர்த்து சுற்றுலாவிகளை அதிகமாக வந்து செல்லும் இடமாக கொண்டுள்ளன. உலகின் மிக நீளமான சுரங்கம் சுவிட்சர்லாந்திலே அமைந்திருக்கிறது. கோத்தாட் அடிப்படை சுரங்கம், கோத்தாட் பேஸ் டனல் ஐம்பத்து ஏழு கிலோமீட்டர் நீளமுடையது. அத்தோடு உலகின் மிக நீளமான புகையிரத சுரங்கமும் இதுவாகும். சுவிட்சர்லாந்து நாடு எந்த பக்கமும் சாராத நடுநிலைமை கொள்கையை கொண்டுள்ளது. ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்து முதல் சுவிட்சர்லாந்து எந்த ஒரு போரிலும் பங்கேற்காத நடுநிலை நாடாக இருக்கிறது. இதனால் இது உலக அமைதி மற்றும் ராஜதந்திரத்தின் மையமாகவும் விளங்குகிறது. சுவிட்சர்லாந்து என்று சொன்னவுடன் சட்டென்று ஞாபகம் வருவது சாக்லேட் ஆகும். சாக்லேட் மற்றும் சீஸினுடைய சொர்க்கம் என்று சுவிட்சர்லாந்து அறியப்படுகிறது. உலக புகழ்பெற்ற சாக்லேட்டுகளான லிண்ட் மற்றும் நெஸ்லேயின் தாயகமாக சுவிட்சர்லாந்து விளங்குகிறது. அத்தோடு எமெண்டல் மற்றும் கிரியர்ஸ் சீஸ்களும் இங்குதான் தோன்றின என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த பல வருடங்களாக உலகின் மிகவும் புதுமைகளை கொண்ட புதுமையான நாடு என்ற அடையாளம் சுவிட்சர்லாந்துக்கு கிடைத்துள்ளது. சுவிட்சர்லாந்து தொடர்ந்து உலகின் மிகவும் புதுமையான நாடுகளில் ஒன்றாக தரவரிசைப்படுத்தப்படுகிறது. பல முன்னணி ஆராய்ச்சி மையங்கள் மற்றும் கண்டுபிடிப்புகளோடு தனித்துவம் மிக்க உலகின் புதுமையான நாடு என்ற அந்தஸ்தை சுவிட்சர்லாந்து தொடர்ந்து வகித்து வருகிறது.
சுவிட்சர்லாந்தில் தான் மிகவும் உயரமான ஐரோப்பிய மலை அமைந்திருக்கிறது. டஃபோர் மலை நான்காயிரத்து அறுநூற்று முப்பத்து நான்கு மீட்டர் உயரத்தில் ஆல்ப்ஸ் மலைகளின் மிக உயரமான மலை உச்சியாக, மலை சிகரமாக விளங்குகிறது. இது உலகின் இயற்கை அம்சங்கள் பொருந்திய மிக அற்புதமான இடமாகும். இது சுவிட்சர்லாந்துக்கு தனித்துவமான அடையாளத்தையும் வழங்குகிறது. உலக புகழ்பெற்ற கடிகார பிராண்டுகளின் மையமாகவும் சுவிட்சர்லாந்து விளங்குகிறது. ரோலெக்ஸ், ஒமேகா மற்றும் ஸ்வாட்ச் போன்ற உலக புகழ்பெற்ற கடிகார பிராண்டுகள் சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்தவை. இங்கு கடிகார தயாரிப்பு ஒரு கலை வடிவமாக கருதப்படுகிறது. அது தனித்துவமான ஒரு அடையாளத்தையும் சுவிட்சர்லாந்துக்கு வழங்குகிறது. சுற்றுலா பயணிகளையும் கொள்வனவாளர்களையும் ஈர்த்து வருகிறது இந்த கடிகார மையம் என்ற அந்தஸ்து. சுவிட்சர்லாந்தில் பொது போக்குவரத்து மிக முக்கியமான இடத்தை பிடித்திருக்கிறது. பொது போக்குவரத்தின் சிறப்புகள் சுவிட்சர்லாந்துக்கு தனி அடையாளத்தை வழங்குகின்றன. சுவிட்சர்லாந்தின் புகையிரதங்கள், பஸ்கள் மற்றும் டிராம்கள் உலகின் மிகச்சிறந்த பொது போக்குவரத்து அமைப்புகளில் ஒன்றாக காணப்படுகின்றன. அவை எப்போதுமே சரியான நேரத்தில் இயங்குவதும் இங்கே மிக முக்கியமானதாக காணப்படுகிறது. அது நாட்டு மக்கள் மத்தியில் மட்டுமல்லாது உலகளாவிய ரீதியிலும் பெருமதிப்பை பெற்றிருக்கக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் காணப்படும் ஜெனீவா ஏரியும் உலக பிரசித்தி பெற்றதாக விளங்குகிறது. ஐரோப்பாவின் மிகப்பெரிய ஏரிகளில் ஒன்றான ஜெனீவா ஏரி அதன் அழகிய கரைகளால் பயணிகளை மயக்குகிறது. இங்குள்ள ஜெட்டி ஓ நீரூற்று உலக புகழ் பெற்றது. இது சுற்றுலாவிகளை அதிகமாக ஈர்க்கின்ற ஒரு இடமாகவும் காணப்படுகின்றது. சுவிட்சர்லாந்து உலகளாவிய அமைப்புகளின் தலைமையகமாகவும் தொடர்ச்சியாக பல்லாண்டுகளாக இயங்கி வருகிறது. ஐக்கிய நாடுகள், உலக சுகாதார அமைப்பு மற்றும் சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி ஆகியவற்றின் தலைமையகங்கள் சுவிட்சர்லாந்திலே இருக்கின்றன. இதன் காரணமாக உலக வரைபடத்திலே மிக முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களில் ஒன்றாக சுவிட்சர்லாந்து திகழ்ந்து வருகிறது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பிலே அதிக அக்கறை கொண்ட நாடாக சுவிட்சர்லாந்து தன்னை அடையாளப்படுத்தி இருக்கிறது. சுவிட்சர்லாந்து உலகின் மிகச்சிறந்த மறுசுழற்சி முறைகளை கொண்டுள்ளது. குப்பைகளை பிரித்து மறுசுழற்சி செய்வது இங்கு கட்டாயமாகும். இதற்கு சட்ட ரீதியான நடைமுறைகள் காணப்படுவதோடு சுவிட்சர்லாந்து மக்களும் இந்த நடைமுறைகளுக்கு தங்களாலான அதிகபட்ச ஒத்துழைப்பை வழங்கி வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உயர்ந்த வாழ்க்கை தரம் கொண்ட நகரங்களை சுவிட்சர்லாந்து தன்னுள்ளே உள்ளடக்கி இருக்கிறது. சூரிச் மற்றும் ஜெனீவா நகரங்கள் உலகின் மிக உயர்ந்த வாழ்க்கை தரம் கொண்ட நகரங்களாக தரவரிசைப்படுத்தப்படுகின்றன. இது சுவிட்சர்லாந்துக்கு தனித்துவமான ஓர் அடையாளத்தை உலகளாவிய ரீதியில் வழங்கி வருகிறது.
பனிச்சறுக்கு விளையாட்டுக்கு சுவிட்சர்லாந்து உலக புகழ் பெற்ற இடமாகும். சுவிட்சர்லாந்து பனிச்சறுக்கு மற்றும் ஸ்னோ போட்டிங்குக்கு உலக புகழ்பெற்ற இடமாக காணப்படுகிறது. செயின்ட் மேரிட்ஸ் மற்றும் டாவோஸ் போன்ற இடங்கள் பனி விளையாட்டு ஆர்வலர்களின் சொர்க்க பூமியாக விளங்குகின்றன. இவை சுற்றுலாவிகளை அதிகம் ஈர்க்கின்ற பிரதேசங்களாகவும் அடையாளப்படுத்தப்படுகின்றன. சுவிஸ் கத்தி என்பதும் சுவிட்சர்லாந்துக்கு தனியான ஓர் அடையாளத்தை வழங்கும் அம்சமாகும். சுவிஸ் ஆமி கத்தி உலகம் முழுவதும் பிரபலமானது. இது பல்நோக்கு கருவியாக சுவிட்சர்லாந்தின் தரத்தையும் புதுமையையும் பிரதிபலிக்கிற ஓர் அடையாளமாகவும் திகழ்கிறது. சுவிட்சர்லாந்தை பொறுத்தவரை ஒரு சிறிய நாடாக இருந்தாலும் கூட அதன் இயற்கை அழகு, பண்பாட்டு பன்முகத்தன்மை மற்றும் நவீன கண்டுபிடிப்புகள் இதை உலகின் தனித்துவமான இடமாக மாற்றுகின்றன. இங்கே நாங்கள் குறிப்பிட்ட பதினைந்து விடயங்கள் இந்த நாட்டின் மீது உங்களுக்கு ஒரு புதிய மரியாதையை ஏற்படுத்தி இருக்கும் என்று நம்புகிறோம். இவை பற்றிய சுவாரஸ்யமான விடயங்களை இன்னும் ஆழமாக தனித்தனியாக அறிந்து கொள்ள ஆவலாக இருப்பவர்கள் கொமெண்டிலே எஸ் என டைப் செய்யுங்கள். இதுபோன்ற சுவாரஸ்யமான தகவல் மற்றும் செய்திகளுக்கு எம்மோடு தொடர்ந்தும் இணைந்திருங்கள். மேலும் தகவல்களையும் சுவிட்சர்லாந்து செய்திகளையும் இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தையும் பார்வையிடுங்கள்.